தமிழ் தேசியம்ன்றது ஒரு உணர்வு சம்பந்தமான விஷயம். அது அதை நாங்கள் ஒரு ஸ்லோகமாக்கி அதை ஒரு ஒரு கெட்ட சொல்லாக மாற்றிட்டோம். பொருளாதாரம் மூடப்பட்டிருக்கும் பொழுது ஸ்ரீமாவோ ஆட்சி காலத்தில் வடக்கு மாகாணம் one of the successful prosperous provinces. இங்கேருந்து நாற்பது ஐம்பது லொரி போகும் ஒரு நாளும் கிழக்கு தெற்கு நோக்கி. எண்பத்தி மூன்று ப்ரோ இனக்கலவரம் வந்து இனக்கலவரம்னு சொல்லக்கூடாது, அது தமிழருடைய பொருளாதார வலுவை உடைக்கிறதுக்காக நடந்த திட்டமிட்ட ஒரு கலவரம். நான் ஒரு சென்ட் ஜோன்ஸ் ரைட்டர் இல்லை, கெட்ட பழக்கமோ நல்ல பழக்கமோ சென்ட் ஜோன்ஸை தூக்கி பிடிப்பினோம். அப்போ நான் சென்ட் ஜோன்ஸை பற்றி எழுதினது மட்டும்தான் இந்த சமூக வலைத்தளங்களில் என்னுடைய நண்பர்களும் பழைய மாணவர்களும் கூட விரும்பி வாசித்தார்கள். இந்த அமைப்புகள் அதுகள் இதுகள் போய் சிக்கப்பட்டு கொண்டு நின்று என்னுடைய நெகட்டிவ் எனர்ஜிக்கெலாம் போயிடல. நான் என்னால் ஆனதை நான் செஞ்சுட்டு போயிடுவேன். அதான் என்னுடைய இந்த இருபது வருஷ ஜேர்னி. செய்கிறாக்களை செய்ய விடுங்கோ, செய்ய இல்லாட்டிக்கு சும்மா இருங்கோ. அவ்வளோ அவ்வளவும் செஞ்சாலே நாங்கள் எங்கேயோ போவோம். கவர்மெண்ட் வேலைக்கு போகவே வேண்டாம், ரைட்? தனியார் துறையில் போனீங்கன்னா தான் உங்களோட வாழ்வு வளப்படும், ரைட்? பர்டிகுலராக ஸ்ரீலங்காவில் தனியார் துறையில் போகிறது தான் நல்ல. இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த தூசுல சைக்கிள் ஓடி இங்கிலீஷும் சரியாக கதைக்க தெரியாமல் கொழும்புக்கு போய் எங்களால் செய்யலும்டா, ரைட்? இங்கே இருக்கிற எல்லாராலையும் செய்யலும்.
அனைவருக்கும் வணக்கம். SaHo நிறுவனத்தினுடைய யூகேன் நிகழ்ச்சியில் நாங்கள் இன்றைக்கு இணைந்திருக்கிறோம். எங்களோட தேசத்திலிருந்து ஒரு காலகட்டத்தில் புலம்பெயர்வு என்ற ஒரு விடயம் பல்வேறுபட்ட புறச்சூழல்கள் காரணமாக பல்வேறுபட்ட வெளிநாடுகளுக்கு நம்மவர்கள் புலம்பெயர்ந்திருந்தார்கள். அவ்வாறு புலம்பெயர்ந்தவர்கள் உண்மையாகவே எங்கள் தேசத்துக்கு ஒரு பலமாகவே எக்கால பகுதியிலுமே காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று நாம் யூகேன் நிகழ்ச்சியில் சந்திக்க இருப்பவரும் அவ்வாறான ஒருவர். எவ்வாறு ஒரு மிகப்பெரிய சொல் செயல் என்பது போல அவர் ஒரு செயல்பாட்டு வீரனாக பல்வேறுபட்ட பணிகளை நமது தாயகத்திற்கு செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அந்த நிகழ்ச்சிக்கு ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து திரு யூட் பிரகாஷ் அண்ணா அவர்களை வரவேற்றுக் கொள்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
முதலாவதாக யார் இந்த யூட் பிரகாஷ்? அவர் எங்கே இந்த இலங்கையிலே எங்கே கல்வி கற்றார்? அவருடைய கல்வி பாரம்பரியம் எவ்வாறு இருந்தது என்ப விடயங்களுடன் நாங்கள் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன்.
என்னுடைய கதையும் எங்களுடைய இனத்தின் கதை என்றே சொல்லலாம். நான் கொழும்பில் பிறந்தேன். எழுபத்தி ஏழு என்னுடைய பெற்றோர் இருவரும் அரச சேவையில் இருந்தார்கள். என்னுடைய அம்மாப்பா ஒரு போலீஸில் இருந்தார். எழுபத்தி ஏழு கலவரத்துக்கு பிறகு என்னுடைய பெற்றோர் யாழ்ப்பாணம் வர முடிவு செய்தார்கள். அப்பொழுது நான் பெரியவான் கல்லூரியில் பாடர் வகுப்பில் முதலாம் வகுப்பில் இணைந்தேன். யுத்த காலப்பகுதியில் இங்கே வாழ்ந்தேன். மீண்டும் தொண்ணூறாம் ஆண்டு யுத்தம் தொடங்கிய பொழுது தொண்ணூறு அக்டோபரில் என்னை போல பரியோவான் கல்லூரி கிட்டத்தட்ட ரெண்டில் மூன்று பகுதி மாணவர்கள் வெளியேறி கொழும்பு சென்றேன். கொழும்பு இந்து கல்லூரி எங்களுக்கு அடைக்கலம் தந்தது. கொழும்பு இந்து கல்லூரியில் நான் கல்வி கற்று கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானேன். அதே நேரத்தில் நான் சியாமே படித்தேன், அங்கே வேலை செஞ்சு கொண்டிருந்தேன். என்னுடைய இந்த என் வாழ்க்கை பயணத்தில் நான் இப்போ செய்ய வலிக்கிறது வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில், நான் யாழ்ப்பாணம் என்று கதைக்கிற ஒரு வடக்கு கிழக்கு தாயகம் தான், பட் யாழ்ப்பாணம் என்ற ஒரு பிராண்ட். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இந்த காமர்ஸ் படிக்கிறது, இந்த தனியார் துறையில் வேலை செய்கிறது சம்பந்தமான ஒரு இன்னுமே ஒரு பிழையான பார்வை இருக்கிறது. எனக்குமே காமர்ஸ் படிக்க தான் விருப்பம். ஆனால் வீட்டில் என்ன ப்ரெஷர் பண்ணி மேத்ஸ் படிக்க அனுப்பிச்சுன்னா எனக்கு ஒரு மாதத்தில் நான் மேத்ஸ்லேருந்து காமர்ஸுக்கு வந்துட்டேன். சரியா? But I did well. எனக்கு காமர்ஸ் பிடிச்சபடியாக நான் நன்றாக அதை படித்தேன், விரும்பி படித்தேன். நான் என் வாழ்நாள் முழுக்க தனியார் துறையிலே வேலை செஞ்சுருக்கிறேன். அரசாங்க வேலைக்கு நான் போகவே இல்லை. ஆனால் இங்கே ஒரு தனியார் துறைக்கு போகிறதுக்கான ஒரு தயக்கம் இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை உடைத்து அடுத்த தலைமுறை சக்ஸஸ்ஃபுல் ஆகணுமென்று தான் என்னுடைய ஆவா.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஒரு மேத்ஸ் படிக்கிறது, பயோ படிக்கிறதுன்றதான் திறமான பிள்ளைகள், அதாவது கட்டிக்காரர்கள் அதை தான் படிக்கலாமன்ற ஒரு எடுகோல் வந்து யாழ்ப்பாண சமூகத்தில் முக்கியமாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து உயர்தரத்தில் வந்து வணிக பிரிவில் கல்வி கற்றுன்றது, நீங்கள் வணிக பிரிவில் உங்களோட பெறுபேறுகள் எவ்வாறு அமைஞ்சிருந்தது? நீங்கள் எந்த பல்கலைக்கழகத்தில் வந்து உங்களோட கல்வியை தொடர்ந்திருந்த நீங்கள்?
என்ன போல் நிறைய பேர் அந்த டைமில் காமர்ஸ் படிக்க வந்தாங்க. கட்டிக்காரன் சொன்னால் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தாங்க ஓ லெவலில். சென்ட் ஜான்ஸில் அது ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக இருந்துச்சு. அப்போ இப்போ இருக்க கன பேருக்கு இந்த இந்த இளைய தலைமுறைக்கு தெரியுமோ தெரியும் அந்த கட் ஆஃப் சிஸ்டம். நாங்கள் மேனேஜ்மெண்ட் படிக்க போனோம்னா எங்களுக்கு இருநூற்றி எண்பது மார்க்ஸ் தேவை நானூறுக்கு, ரைட்? மெரிட் வந்து முந்நூறு மார்க்ஸ், ரைட்? நாங்கள் யாழ்ப்பாண டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொழும்பு யூனிவர்சிட்டிக்கோ அப்போ இருந்த number one university Sri Jayewardenepura university போனோம்னா முந்நூறு மார்க்ஸ் வேணும். எனக்கு அவ்வளோ மார்க்ஸ் இருந்துச்சு. அப்போ நான் ஜெயவர்தனபுரம் யூனிவர்சிட்டியில் ஒரு கோர்ஸ் ப்ரௌச்சர் எடுக்க போனேன். எனக்கு கொஞ்சம் மட்டமாக தான் சிங்களம் தெரியும். நான் போய் அந்த கோர்ஸ் ப்ரௌச்சருக்கு கேட்கல. அதுலேருந்து அந்த ஒரு கிளாக் எனக்கு சொன்னால், ඔයගොල්ලන්ට එහෙ විශ්වවිද්‍යාලයක් තියෙනවා, உங்களுக்கு அங்கே பல்கலைக்கழகம் இருக்குது, ஐயோ ඔයගොල්ලන් මෙහෙ එන්නේ ஏன் நீங்கள் இங்கே வாரீங்க? சரியா? அப்போ எனக்கு இருந்த இந்த விசத்தனங்கள் இருக்குது தானே அந்த வயசில். அந்த අපිට මාක්ස් තියෙනවා, என்கிட்ட மார்க்ஸ் இருக்குது, அப்படி කොහෙටත් යන්න පුළුවන්. அப்போ அப்படி தூக்கி போட்டா இந்த ப்ரௌச்சரை. அன்றைக்கு நான் அந்த யூனிவர்சிட்டிக்கு யோசி யோசிச்சேன். நான் எனக்கு மார்க்ஸ் இருந்தும் நான் ஜெயவர்தனபுரம் யூனிவர்சிட்டிக்கு போகல, கொழும்பு யூனிவர்சிட்டிக்கு வந்தேன். கொழும்பு யூனிவர்சிட்டிக்கு வந்தது எனக்கு நான் வாய்ப்பாக போச்சுன்னா, நான் சிஐஎம்ஏ முடித்தபடியே யூனிவர்சிட்டி தொடங்குறதுக்கு ரெண்டு வருஷம் காலப்பகுதியில் நான் சிஐஎம்ஏ முற்றுமுறை தான் முடிச்சிருந்தபடியே எனக்கு வேலையும் கிடைச்சிது. ஸோ நான் ஏட்கன் ஸ்பென்ஸ் நிறுவனத்தில் வேலை செஞ்சு கொண்டு படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதுவும் இன்னொரு விஷயம் நான் இந்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டியது வந்து, படித்து கொண்டே வேலை செய்யுங்க. பள்ளிக்கூடம் முடித்தா பிறகு படித்து கொண்டே வேலை செய்யணும். ஏண்டா experience, work experience is important.
Career guidance வாழ சார்ந்த விஷயங்கள்லாம் கூட கதைக்க போகிறோம். அதுக்கு முதல் உங்களோட அடுத்த கட்டமாக உங்களுடைய தொழில்துறைகள் எவ்வாறு இருந்தது? நீங்கள் எவ்வாறான தொழில்துறைகளில் வந்து வேலையை செய்திருந்த நீங்கள்?
நான் ஏற்கனவே இங்கே தொண்ணூட்டாறாம் ஆண்டு நான் ஒரு அப்போ அரசாங்கம், ஆஸ்திரேலிய அரசாங்கம் அகதி விசா கொடுக்குறது.
அப்போ நான் அகதி விசாவில் ஆஸ்திரேலியா போனேன். பிளேனில் எக்கன்ஸ்பென்ஸ் வேலையை விட்டுட்டு போனேன். எக்கன்ஸ்பென்ஸில் கார்பரேட் பிளானிங் யூனிட்டில் நான் வேலை செஞ்சு வந்தேன். ஆஸ்திரேலியாவில் வேலை கிடைக்கிற கஷ்டமாக இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் வேலை இல்லாமல் இருந்திருக்கேன். நான் போன நேரத்தில் என்ன சரியாக கைட் பண்ணுறதுக்கு ஆக்கள் இருக்கல. அதாவது எனக்கு முதல் போன நண்பர்கள் இருக்கிறேன், நான் முதலாவது போன ஆக்கள். மற்றது அந்த நேரத்தில் ஆஸ்திரேலியாலேயும் ரிசெஷன் இருந்தது. அப்போ நான் ஒரு பத்து வருஷம் பத்து மாதத்துக்கிட்ட கஷ்டப்பட்டேன். அதன் பிறகு நான் பல நிறுவனங்களுக்கு வேலை செஞ்சிருக்கேன். எரிக்சன், டிலாய்ட்ஸில் வேலை பண்ணியிருக்கேன். அங்கே இருக்கிற ஃபோர்ட் கம்பெனிக்கு வேலை பண்ணியிருக்கேன். மற்றது அங்கே இருக்கிற ரெண்டு பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது, கால்ஸ் அண்ட் வூல்வர்ட்ஸ், அந்த ரெண்டுக்குமே வேலை செஞ்சுருக்கிறேன். இப்போ நான் வேலை செய்கிறது ஒரு இது ஒரு சேலஞ்சை தான் எடுத்த ஒரு சிறிய நிறுவனம், ஒரு சிறிய ஃபேமிலி கம்பெனி. அதனுடைய ஃபைனான்ஸ் ஃபங்க்ஷனை செட் பண்ணுறதுக்காகவும் அந்த ஒரு க்ரோத் ஜேர்னிக்காகவும் போயிருக்கிறேன். இது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். அது எனக்கு இந்த பேலன்ஸை தந்திருக்கு. நான் இப்போ எங்கேருந்து வேலை செய்யலாம்.
ஓகே, அடுத்தது முக்கியமாக நிச்சயமாக இன்னொரு விஷயம், இப்போ யூட் பிரகாஷ் என்று சொல்லிக்கல எங்களுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் பாருது, பரியோவான் கல்லூரி. தரம் ஒன்றில் இருந்து ஆளுமையாக உருவாக்கியது இந்த பரியோவான் கல்லூரி. நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு புலம்பெயர்ந்தா பிறகும் இங்கே பரியோவான் கல்லூரியுடைய உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, நீங்கள் எவ்வாறு அந்த பாடசாலையோட தொடர்பில் இருக்கிறீங்க, எவ்வாறான விஷயங்கள்ல இந்த பாடசாலையோட இணைந்து பயணிக்கிறீங்க?
ஒரு பந்தம் எல்லாருக்கும் இருக்குது. அது சென்ட் ஜான்ஸில் படித்த ஒரு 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 யூனிக்னஸ். நான் பழைய மாணவர் சங்கத்தில் கனகாலம் செயற்பட்டிருக்கிறேன், தலைவராக இருந்திருக்கிறேன். அந்த காலத்துலேருந்து நிறைய பள்ளிக்கூடத்துக்கான செயற்திட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறேன். அண்மை காலங்களில் நான் ஒரு இந்த பள்ளி கல் கல்லூரியின் அதிபரின் ஒத் அனுசரணையுடன் எனக்கு இந்த காமர்ஸ் பிரிவோட சம்மந்தப்படுத்தி ஆசிரியர்களுடன் இணைந்து ஒரு செயற்திட்டத்தை, அதாவது எங்களுடைய காமர்ஸ் பாஸ் ரேட்டை கூட்டணும். அங்கே இருக்கிற ஆசிரியர்களுடைய அபரிதமான முயற்சியால் இப்போ எங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வருது. ரைட், டச் வுட். அப்படியான செயற்திட்டங்கள் இருக்குது. சென்ட் ஜான்ஸில் படித்த எல்லாருமே சென்ட் ஜான்ஸுக்கு ஏதாவது செய்யணும். அதில் நான் ஒன்றும் வித்தியாசமாக செய்யலை. பட் கணக்கு ஓபிஏ ப்ராஜெக்ட்ஸில் இன்வால்வ் ஆகிருக்கிறோம். அதே மாதிரி இது அதை விட முக்கியமாக நான் கல்லூரி சம்மந்தமான விஷயம்னு சொல்லி சொன்னால், இந்த நான் சும்மா பவுடி எழுதுனேன். நான் I am not a serious writer இல்லை. முதலாவது நான் பெ சென்ட் ஜான்ஸ் நினைவுகளை பற்றி எழுதி பதிவுக்கு பெரியவான் பொழுதுகள் என்று பெயரிட்டேன். அதுக்கு பிறகு நிறைய பதிவுகளுக்கு அதே தலைப்பை தொடர் தலைப்பாக வச்சு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, அது ஒரு புத்தகமாக போடுவோம்ன்ட்டு. ஸோ டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அது ஒரு புத்தகமாக போட்டிருக்கேன். நான் ப்ரோடாக எழுதுகிறேன். நான் நான் அரசியல், பொருளாதாரம், சினிமா, புத்தகம் பற்றி ப்ரோடாக எழுதுவேன். சென்ட் ஜான்ஸும் அதில் பார்த்தார். ஸோ நான் ஒரு சென்ட் ஜான்ஸ் ரைட்டர் இல்லை, நான் ஒரு ப்ரோடாக எழுதினா நான் என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த சென்ட் ஜான்ஸில் இருக்க ஒரு கெட் கெட்ட பழக்கமோ நல்ல பழக்கமோ சென்ட் ஜான்ஸை தூக்கி பிடிப்பினா. அப்போ நான் சென்ட் ஜான்ஸை பற்றி எழுதினது மட்டும்தான் இந்த சமூக வலைத்தளங்களில் என்னுடைய நண்பர்களும் பழைய மாணவர்களும் கூட விரும்பி வாசித்தார்கள். ஸோ எனக்கு அந்த இமேஜ் குத்துப்பட்டால் அதை நான் பெருமையாக தான் எடுக்கிறேன்.
பாடசாலை கல்வியை பற்றி எழுதியர்கள் அது எல்லாரோடைய கூட ரிலேட் பண்ணப்படும். அப்போ எழுத முடியாதவர்கள் எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையை வந்து அதுக்குள்ளால அனுபவிச்சிருப்பீங்க. உண்மையாக ஒரு சிறந்த முயற்சி. இதை வந்து கூடுதலாக எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். ஏனென்றால் ஒரு இப்போ நாங்களே ஒரு படித்து வந்து ஒரு பத்து வருஷம் ஆயிட்டுது. ஆனால் இப்போ இருக்கிற கல்வி முறையும் வாழ்க்கை முறை மாறி இருக்கும். அதை யாராவது ஒருவர் எழுதியக்கல அது எங்களுக்கு ரிலேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களும் அதே தெருக்களில் சைக்கிளில் போயிருப்போம், அதே தெருக்களில் அந்த குழப்படிகளை செய்திருப்போம். ஆகவே உங்கள் அனுபவங்களை நீங்கள் எல்லாருமே எழுதுங்க என்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டதாக இருக்கிறது. மற்றபடி பார்க்கல நீங்கள் எழுத்துலகத்தை பற்றி சொல்லியிருந்தீங்கள். எவ்வாறான எழுத்து பணிகள் அங்கால போய்கொண்டிருக்கு? நீங்கள் இப்போ முழு நேர எழுத்தாளராக இருக்க வாய்ப்பில்லை, ஆனால் உங்களுடைய ஒரு பேஷனாக அது இருக்கலாம்.
பேஷன் தான் அது. என்னுடைய திருப்திக்காக நான் நான் சும்மா என்ன பிள்ளைகளை ஸ்கூலில் விட்டுட்டு அல்லது கிளாஸஸுக்கு விட்டுட்டு கிரிக்கெட்டை விட்டு கேட்கல, சும்மா அப்பா அம்மா தான் எழுதினான். அது ஒரு அது ஒரு அனுபவம். இப்போ நிறைய விஷயங்கள் ரிசர்ச் பண்ணக்கூடியதாக இருந்தது. வரலாற்று சம்பவங்கள், முந்தைய நடந்த சம்பவங்கள், ஸ்கூலில் நடந்த சம்பவங்கள், அப்போ அதுலேயும் நிறைய அனுபவங்கள், தொடர்புகள் வந்துச்சுது. ஸோ அதை நான் விரும்பிச்சேன். இப்போ நான் ஸ்கூலில் பற்றி எழுதின அந்த நினைவுகள் வற்றி போச்சு, எழுதுறதுக்கு இல்லை. சரி, அப்போ நான் இப்போ எழுதுறது குறைஞ்சிட்டுது. ஆனால் நான் இன்னும் எனக்கு ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்தால் இந்த முறை தேர்தல் வரைக்கில் தமிழ் தேசியம் சார்ந்து சில கருத்துக்களை, என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய பார்வைகளை நான் பகிர்ந்திருந்தேன். நான் நல்ல வரு கவனமாக இருக்கிறேன் ராசா, இந்த சமூக வலைத்தளங்களில் சரியாக பாசிட்டிவாக பயன்படுத்தும், ரைட்? யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது என்ற ஒரு எல்லாரையும் ஒரு சந்தோஷப்படுத்தணும் என்ற விதத்தில் தான் நான் எழுத விரும்புகிறேன். ஆனபடியாக சில விஷயங்களை நான், கடுமையான விஷயங்களை நான் எழுதுறதில்லை, எழுதுறது தவிர்த்திருக்கிறேன். எனக்கு இருக்கிற ஆதங்கம் வந்து சமூக வலைத்தளங்களை கணக்கு பேர் நெகட்டிவாக பயன்படுத்தினோம். அந்த நெகட்டிவ் இம்பேக்ட் வந்து இந்த பாசிட்டிவ் இம்பேக்ட் அவுட் வே பண்ணுது. ஆனால் என்னுடைய அந்த பாசிட்டிவிட்டியிலேருந்து நான் விலக விரும்பல.
சமூக வலைத்தளத்தில் ஒரு விஷயத்தை நெகட்டிவாக கொண்டு போய்க்கல அது வந்து ரீச் ஆகிற வீதங்கள் கூடவா இருக்கும். ஆனால் அது எங்களை ஒரு பார்வையாளர்கள்லேருந்து சுற்றி இருக்கிற எல்லாரையும் ஒரு நெகட்டிவ் வைப்புகளை தான் வச்சு கொண்டிருக்க போகுது. அப்போ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கைக்குள்ள சில ஃபேஸ்புக்கில் அப்படி நெகட்டிவ் வைப் எல்லாத்தையும் அன்ஃப்ரெண்ட் பண்ணி போட்டிருந்தா இந்த பாசிட்டிவான ஆட்கள் இருக்கைக்குள்ள ஃபேஸ்புக்கே ஒரு சந்தோஷமாக போய் பார்க்குற மாதிரி ஒன்று நல்லா இருக்கும்.
வாழ்க்கையும் அப்படி வாழ்க்கையும் அப்படி தான். உங்களை சுற்றி பாசிட்டிவான ஆட்களை வச்சிருக்கிறது உங்களோட வாழ்க்கையையும் பாசிட்டிவாக வச்சிருக்கு.
அடுத்ததாக பார்க்கலன்னா இப்போ தமிழ் தேசியத்தை பற்றி கதைச்சிருந்த நீங்கள் உண்மையாகவே இப்போ ஒரு புலம்பெயர்ந்திருக்கிற ஆட்களில் தமிழ் தேசியம் சார்ந்த நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, அதோட உங்களோட தமிழ் தேசியம் சார்ந்த நிலைப்பாடு என்ன மாதிரியான ஒரு கட்டத்தில் தமிழ் தேசியம் பயணிக்கணுமோ ஒரு சிந்தனை வடிவங்கள் உங்களுக்கு இருக்கும்?
தமிழ் தேசியம்ன்றது ஒரு உணர்வு சம்பந்தமான விஷயம். அது அதை நாங்கள் ஒரு ஸ்லோகமாக்கி அதை ஒரு ஒரு கெட்ட சொல்லாக மாற்றிட்டோம். அது ஒரு ஒரு காலம் செஞ்ச கொடுமை என்று சொல்லலாம், ரைட்? அது ஒரு அரசியல் மேடையாக்கி ஒரு அரசியல் பிரச்சாரமாக்கிட்டோம். இந்த கடந்த பதினஞ்சு வருஷத்தில் வந்து தமிழ் தேசியம் இவால்வ் ஆகாதது, அதாவது ப்ராக்மேட்டிக்காக இவால்வ் ஆகாதது, ப்ராக்மேட்டிக்காக அதை கொண்டு போன ஆட்களை நாங்கள் பிழையாக பார்த்ததும் ஒரு தவறு, ஒரு தவறு வரலாற்றில் அது தவறாக பார்க்கப்படும். மற்றது எங்களுடைய எங்களுடைய பயணம் வந்து எங்களுடைய வரலாற்று வரலாறு வந்து நாங்கள் சரியாக சொல்லலை, ரைட்? இப்போ எனக்கு வரலாறு சொல்லப்பட்டது என்னுடைய அப்பாவோ என்னுடைய அம்மா அப்பாவோ எனக்கு சொன்ன கதைகள் எனக்கு வரலாறு, சரியா?
புத்தகம் தேடி வாசிக்கல எங்களுக்கு அந்தெல்லாம் வரலாற்று புத்தகங்கள் இருக்கையில் எங்கட எங்கட பயணம் அந்த தமிழ் தேசியமான ஒரு புக் இருக்குது. முருகேசு ஒரு ஆள் எழுதியிருக்கிறார், தமிழ் நேஷனலிசம் என்ற ஒரு புக்கே இருக்குது. அது ஒரு வெல் ரிசர்ச் புக். சிட்னியில் சிட்னியில் இருந்த பேர் வரதில்லை, குணரட்னம், முருகேசு குணரட்னம் என்று எழுதியிருக்கிறார். தமிழ்லையும் அது இருக்குது. அது ரெண்டாயிரத்தில் எழுதின புத்தகங்கள். சரியா? அதில் நீங்கள் பார்த்து கொண்டு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கான்செப்ட் எங்கட இவ இது ஒரு இவால்வ் ஆகி கொண்டே இருக்குது. நாற்பதில் இருந்த எங்கட பிரச்சனை வேறு, ஒவ்வொரு பத்து வருஷமும் எங்கட பிரச்சனை வேறு. இன்றைக்கு எழுபதில் எங்களுக்கு ஸ்டாண்டர்டைசேஷன் ஒரு பிரச்சனை, எண்பதில் வேறு பிரச்சனை, தொண்ணூறில் எனக்கு ஜெவ யூனிவர்சிட்டியில் ஒரு பிரச்சனை. அப்போ எனக்கே ரெண்டாயிரத்தில் வேறு பிரச்சனை, ரெண்டாயிரத்தி பத்தில் வேறு பிரச்சனை. நேற்றைக்கு ஒரு தம்பியை கேட்டால் நட எனக்கு இப்போ என்னடா எங்களுக்கு பிரச்சனைண்டு. அவன் என்ன சொன்னான், வேலை இல்லையான்னா எக்கனாமிக் தான் பிரச்சனை, ரைட்? அவன் வேறு ஒன்றை மீட்டிங் அதை கேள. அப்போ நாங்கள் இவால்வ் ஆகலை, எங்களை தங்களுக்கு தலைமைத்துவம் தாரண்டு வந்தாக்கள் எங்களை இவால்வ் ஆக்கல, ரைட்? ஸோ அதில் முக்கியமாக நாங்கள் தவறழைச்சது வந்து இன்னும் தவறழைச்சி கொண்டிருக்கிறது வந்து இந்த பொருளாதார அபிவிருத்தி சம்பந்தமான விஷயம், ரைட்? நாங்கள் எழுபதுகளில் இலங்கை பொருளாதாரம் மூடப்பட்டிருக்கும் பொழுது ஸ்ரீமாவோ ஆட்சி காலத்தில் வடக்கு மாகாணம் one of the successful prosperous provinces. இங்கேருந்து நாற்பது ஐம்பது லொரி போகும் ஒரு நாளும் கிழக்கு தெற்கு நோக்கி, சரியா? எழுபத்தி ஏழில் ஜேஆர் ஜெயவர்தனா வந்து துறக்கேக்கலையும் பொருளாதாரத்தை பயனடைஞ்சது தமிழாக்கள் கூட பயனடைச்சு. எண்பத்தி மூன்று ப்ரோ இனக்கலவரம் வந்து இனக்கலவரம்னு சொல்லக்கூடாது, அது தமிழருடைய பொருளாதார வலுவை உடைக்கிறதுக்காக நடந்த திட்டமிட்ட ஒரு கலவரம். அதில் டார்கெட் பண்ணப்பட்டது எங்களோட எக்கனாமிக் பவர் கொழும்புல இருந்தது. அதில் இலங்கை அரசாங்கம் கணிசமான வெற்றி அடைஞ்சிருக்கு. இயக்கம் நடந்து கொண்டு இருக்கையிலையும் அவங்க சண்டை பிடிச்ச அவங்க சைலண்டாக நிறைய பொருளாதார அபிவிருத்தி செஞ்சாங்க. இன்றைக்கு நீங்கள் வெண்ணிக்கில் போனீங்கன்னா வெண்ணிக்காக்கன்னு தெரியும் தெரியும் ஆக்களுக்கு. நான் எனக்கு அவ்வளோ தெரியாது. வெண்ணி மூலிகை தோட்டங்கள் இருக்குது, கஜு தோட்டங்கள் இருக்குது, தேக்கு மரங்கள் இருக்குது. அதை விட ஒரு காலகட்டத்தில் பொருளாதார தலைவர் கேட்கல, நாங்கள் செவ்வாய் போனோம், தன்னிறைவு பொருளாதாரம், ரைட்? இன்றைக்கு வந்திருக்கிற இந்த புதிய ஆட்சிக்கு முன்னோ முன்னோர்கள் நாங்கள், ரைட்? எல்லா விதத்துலையும் இவை கதைக்கிற விஷயங்கள் எல்லாம் இப்போ இன்றைக்கு சரம் ஒரு அலையில் அடிபட்டு போகுது, ரைட்? இது இதெல்லாம் எங்களுக்கு புதுசு இல்லை, எந்த எந்த தலைமுறைக்கு இது புதுசு இல்லை, ரைட்? இந்த ஈரோஸ் இயக்கமும் மற்ற இயக்கங்களும் சொல்லி வளர்ந்த விஷயங்களை தான் இவை எங்களுக்கு சொல்லி நம்பிப்பார், ரைட்? இப்போ எங்களுக்கு இது பார்க்க சிரிப்பாக இருக்குது ஒரு விதத்தில், ஏன் எங்கிட்ட சனம் அடிபடுது, ரைட்? ஸோ அந்த ப்ராக்மட்டிசம் திரும்பி வரணும், ரைட்? ரெண்டும் சேர்ந்தது தான் எங்களோட இருப்பும் எதிர்காலம்.
ஆமாண்ணா, இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கல கூடுதலாக வெளியால் ஒரு ஒரு இருக்கிற விஷயம் என்று பார்க்கல, அந்த அபிவிருத்தி என்பது தமிழ் தேசியத்துக்குள்ள இல்லை. ஒரு டெவலப்மெண்ட்ன்றது நாங்கள் தமிழ் தேசியத்துக்குள்ள தனியாக பிரித்து பார்க்கிற ஒரு தன்மை அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்படுற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் தமிழ் தேசியம் என்றைக்குள்ள ஒரு வாழ்க்கை முறையாகத்தான் தமிழ் தேசியம் இருக்க போகுது. நாங்கள் சார்ந்த சூழல் சார்ந்ததோ எல்லாமே தமிழ் தேசியத்துக்குள்ள வரப்போகுது. அதில் அந்த அபிவிருத்தியை நாங்கள் பிரித்து பார்க்கறது சரியா?
நிச்சயமா அப்பல ஐயர் வரம் வர அமாவாசை காத்திராதுன்னு சொல்லுவீங்க தமிழ்நாடு தமிழில், ரைட்? எங் எப்போவுமே அது பிரிஞ்சிருந்தது இல்லை.
எப்பவுமே இது எப்போ பிரிஞ்சினோம்னு எனக்கு தெரியலை, ரைட்? எப்போவுமே அது வரலாற்றில் பிரிஞ்சு பிரிஞ்சிருந்தது இல்லை, அது ஒன்றாக தான் பயணிச்சிருக்குது, ரைட்? பொருளாதார பலன் தான் எங்களுக்கு அரசியல் பலத்தையும் ஆயுத பலத்தையும் தந்தது, ரைட்? நாங்கள் பொருளாதார ரீதியாக பலமாக இருந்தபடியாக தான் இந்த போராட்டம் இவ்வளோ வீரியமாக நடந்தது. எங்களுக்கு வேறு நாடுகள் உதவி செய்யலை, நாங்களே எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டோம். நாங்கள் ஒரு சிறிய இனம், இவ்வளவு வெற்றிகரமாக ஒரு நடத்துறதுக்கான ஆதாரமாக இருந்தது டீப்பாக போகாமல் பொருளாதார பலம். இன்றைக்கு அந்த பொருளாதார தரத்தை இந்த கடந்த பதினஞ்சு வருஷத்தில் நாங்கள் இழந்தபடியாக தான், இன்னும் இழந்து கொண்டிருக்கிறபடியாக தான் இது போகுது. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து, இப்போ எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுது, ரைட்? எனக்கு இருக்கிறது இன்னொரு இருபது வருஷம் நான் ஆக்டிவாக இருப்பேன். எனக்கு பிறகு இந்த பிள்ளை இது மாதிரி செய்ய போகிறேன் இல்லை, ரைட்? இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரே பலம் வந்து இங்கே இருக்கிறாங்களுக்கு புலம்பெயர் டயஸ்போரா. தனிப்பட்ட ரீதியில் இப்படி நாங்கள் செஞ்சு கொண்டு இனி இந்த கட்டமைப்பு எல்லாம் வந்து நடக்க போகிறது இல்லை. அந்த அந்த அளவுக்கான கட்டமைப்பு வந்தாலும் இந்த சோஷியல் மீடியாவில் போட்டு கழுவி ஊற்றி மீம்ஸ் போட்டு உடைச்சி விட்ருவாங்க, சரி? அதனாலயா அது இதில் இப்போ என்ன நண்பர் இருக்கும் ரமோஷன் இடைக்கு நீங்கள் பட்டி கண்டவர், அப்படியான ஆட்கள் செய்கிற விஷயங்கள் வந்து மிக முக்கியம், மிக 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 முக்கியமான விஷயங்கள். இப்படி தனிப்பட்ட முறையில் ஆட்கள் வந்து செய்கிற வியாபார முயற்சிகளும் பொருளாதார முயற்சிகளும் மிக முக்கியம், ரைட்? அதுகளை வந்து உண்மையாகவே இந்த சோஷியல் மீடியா, இப்போ நீங்கள் இது செய்கிறதே சில நேரத்தில் அது குழப்பி விட்டுரும். இதை கழுவி ஊற்றுறது, கட்டி நக்கல் அடிக்கிறது, இந்த கிளிப் எடுத்து போடுறது, இதில் போய் வந்து அவையிலேயே டிஸ்ஆர்டன் பண்ணப்பட்ட விஷயங்கள் வேறு. அப்படியான முயற்சிகள் சைலண்டாக நடந்து போகிறது தான் முக்கியம். அதை விட முக்கியமாக நான் முதல் சொன்ன மாதிரி இந்த கதைகள் தான். இப்போ வெளிநாட்டில் இருக்கிற என்ன போல ஆட்கள் இங்கே வந்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரைட்? நானும் அதுக்கான முயற்சிகள் செய்கிறேன். அஞ்சு பேர் இப்போ தம்பியோட காய்ச்சி கொண்டு வந்து நிறைய விஷயம் அவருக்கு சொன்னேன், அவரும் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்படியான விஷயங்களால் எங்களுடைய எங்களை நாங்கள் வளப்படுத்தணும், எங்களுடைய கெப்பாசிட்டியை பில்ட் பண்ணணும், ரைட்? இப்போ நான் சில சில இதில் போயிட்டு வரேன், நீங்கள் உங்களோட மீடியாவில் வேறு எல்லா இடத்துலையும் எங்களுக்கு வளங்கள் இருக்குது, பணம் இருக்குது செய்கிறதுக்கு. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி எங்கள்கிட்ட இல்லை. அதை நாங்கள் பில்ட் பண்ணணும், ரைட்?
இப்பொழுது பரிவான் கல்லூரி சார்ந்து எங்களோட தமிழ் சமூகம் சார்ந்து நீங்கள் செய்கிற எவ்வாறான நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் செய்ய போகிறீங்க, இப்போ நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
ஏன்னா என்னுடைய நடவடிக்கைகள் நான் சார்ந்தது, என்னால் இயலுமானதை நான் செய்கிறேன். அமைப்பு ரீதியாக நான் செய்வதற்கான எனக்கு எனக்குரிய பாத்திரம் அதை நான் விட்டுட்டேன் ஒரு இதில், ரைட்? அமைப்பு ரீதியாக போய் நான் என்ன குறுக்கிக் கொள்ள விரும்பலை. என்னுடைய பொருளாதார வலுவுக்கு ஏழுமான விஷயங்களை நான் என்னால் ஆனதை நான் செஞ்சுட்டு போயிடுவேன். அதான் என்னுடைய இந்த இருபது வருஷ ஜேர்னி. ஏண்டா இந்த அமைப்புகள் அதுகள் இதுகள் போய் சிக்கப்பட்டு கொண்டு நின்று என்னுடைய நெகட்டிவ் எனர்ஜிக்கெலாம் போகலை. எந்த எனக்கு என்னால் ஏழுமானது என்னுடைய இந்த ஸ்டீவன் கோவியோட புக் இருக்குது தானே, Seven Habits of Highly Effective People, locus of control, locus of கன்சர்ன் இருக்குது. அந்த லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோலுக்குள்ள தான் நான் நிற்க விரும்புகிறேன். லோக்கஸ் ஆஃப் கன்சர்னுக்கு நான் போக விரும்பல.
அடுத்ததாக பார்க்கல நீங்கள் வந்து புலம்பெயர்ந்திருக்கிறவர்களுக்கு சரி, இல்லாட்டி இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு கரியர் கைடன்ஸ் சார்ந்து ஒரு ஏன்னா நிச்சயமாக ஒரு வழிகாட்டல்ன்றது எங்களுக்கு தேவையாக இருக்கும். ஏன்னா என்னத்தை செலக்ட் பண்ணலாம், ஏன்டா எல்லாருமே ஒரு போக்கிலே போயிடுவோம். எல்லாரும் பயோ படித்தா பயோ படிக்கிறது, இல்லாட்டி jaffnaல ஒரு போட்டோ காப்பி கடை இருந்தால் எல்லாருமே போட்டோ காப்பி கடை இருக்கிறதா எங்களோட ஒரு கலாச்சாரமாக இருக்குது. புதுசாக ஒன்றை இன்வென்ட் பண்ணுறதுக்கு பயப்படுவோம். இப்போ அப்படி இருக்கைக்குள்ள நீங்கள் ஒரு பெற்றோர்களுக்கு, ஏன்னா நீங்கள் ஒரு பேரியரை உடைச்சு தான் வந்திருக்கிறீங்க. உங்களை நீங்களை பயோ படிக்க வேண்டிய உங்களை கொமர்ஸ் மேத்ஸ் படித்து மேத்ஸ் படிக்க வேண்டிய நீங்கள் கொமர்ஸ் படித்து தான் பேரியர் உடைச்சு வந்திருக்கிறீங்க. அப்போ ஒரு பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் எப்படி இருக்கும், எவ்வாறு இந்த தொழில்துறைகளை நாடி போகணும்? அதே மாதிரி தொடக்கத்திலேயும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்கள், முந்தைய சொல்லிக்கணும் அந்த என்ன கோழி மேய்க்கிற வேலை என்றாலும் கவர்மெண்ட் வேலை போகணுமென்ற ஒரு கதை எங்களோட ஆக்கள்கிட்ட இன்னுமே அது இருக்குது. அது அதில் இருந்து நாங்கள் தனியார் துறைக்குள்ளே போகிறதுல என்ன நன்மைகள் இருக்குது? ரெண்டு எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை தரதுக்கு எங்களோட கவர்மெண்ட்டும் தயாராக இல்லை. அதை பற்றி ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு சமூகத்துக்கு ஒரு கருத்தும் கூட என்னவா இருக்கும்?
கவர்மெண்ட் வேலைக்கு போக வேண்டாம், இது வெக்கப்பட்ட சூழல். I'm not ashamed. நான் ஆக்களை எந்த எந்த வாழ்க்கையை வச்சு நான் சொல்கிறது வந்து காமர்ஸ் படிங்க, ரைட்? உங்களுக்கு விருப்பம் வேறு காமர்ஸ் படிக்க விருப்பம் இருந்தால் கட்டாயம் காமர்ஸ் படிங்க. You will be very successful. காமர்ஸில் நான் இங்கே வரைக்கல போன முறை செஞ்சேன், இந்த முறை செய்கிற ஸ்கூல்ஸில் இந்த முறை jaffna யூனிவர்சிட்டியில் செய்கிறது வந்து இங்கே இருக்கிற ஆட்களுக்கு இப்போ எனக்கு நான் காமர்ஸ் படிக்கல படிச்சிக்கல நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியாது. அக்கௌண்டன்ட்னா என்னென்னு பேர் என்ன தெரியாது. நான் முதல் நாள் எக்ஸ்பென்ஸுக்கு வேலைக்கு போய்க்கல நான் என்ன வேலை செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியாது. எனக்கு கம்ப்யூட்டரே தொட்டதில்லை. எனக்கு ஒரு மெந்திஷன் சொல்லி ஒரு பியோன், சிங்கள பியோன், சிங்களத்தில் எனக்கு எக்ஸல் சொல்லி தந்தவர், சரியா? ஆனால் இப்போ நான் என்ன பண்ண சொல்கிறேன்னா இந்த இந்த பிள்ளைகளுக்கு ஓகே, நீங்கள் அக்கௌண்டன்ட் போனால் இப்படி தான் வேலை செய்வீங்க. அக்கௌண்டிங்கில் அக்கௌண்டிங் மட்டும் இல்லை, ஆடிட்டிங்கில் போகலாம், பேங்கிங்கில் போகலாம், பிஐ பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸில் போகலாம். அதில் நிறைய ஸ்கோப் இருக்குது. பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் படிங்க, பிஐ ம டாட்டா சயின்ஸ் படிங்க, மாஸ் டாட்டா படிங்க. அந்த ஒரு எக்ஸ்போஷரை நான் கொடுக்குறேன். எனக்கு அந்த எக்ஸ்போஷர் இருக்கல, ரைட்? மற்றது கவர்மெண்ட் வேலைக்கு போகவே வேண்டாம், ரைட்? தனியார் துறையில் போனீங்கன்னா தான் உங்களோட வாழ்வு வளப்படும், ரைட்? பர்டிகுலராக ஸ்ரீலங்காவில் தனியார் துறையில் போகிறது தான் நல்லம், ரைட்? இப்போ வெளிநாடுகளில் எல்லாம் கவர்மெண்ட் செக்டர் குறைஞ்சு கொண்டு வருது, ரைட்? குறைஞ்சு கொண்டு வருது. ரிடண்டன்சிஸ் கூட கவர்மெண்ட் செக்டரில் குறைஞ்சு கொண்டு வருது. இலங்கையிலே அந்த கட்டம் பெறும் ஒரு கட்டத்தில். பயப்படாமல் உங்களுக்கு உங்களை நீங்கள் எஃபிஷியன்ட் ஆக்கணுமெண்டா, உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணுமெண்டா இந்த ப்ராஃபிட் மோட்டிவோட வார தனியார் துறைக்கு போகணும். அதை விட முக்கியமாக உங்களோட விதுஷன் மாதிரியான ஆட்கள் இந்த ஆண்டர்ப்ரனர்ஷிப், ரைட்? இப்போ இந்த யாழ் ஐடி ஹப் வந்ததால் நிறைய இது அதில் நிறைய போகணும், ரைட்? இந்த பிஸ்னஸ் செய்கிறாக்களை பிழையாக பார்க்குறத இல்லை குறைவாக பார்க்குற தன்மை வந்து எங்களுடைய இதெல்லாம் கொஞ்சம் மாறிக்கொண்டு வருது. இந்த இப்போ நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் வந்து இந்த corporate sector, right? Corporate sector இப்போ நீங்கள் இந்தியன்ஸை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அமெரிக்காவில் இருக்கிற பெரிய கார்பரேட்ஸில் இப்போ இந்தியன்ஸ் தான் கூட இருக்கணும், ரைட்? நாங்கள் இன்னும் அந்த அளவுக்கு வேறு இலங்கையில் இப்போ பேர்னாட் சின்னையா ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி jaffna போய் எழுதினேன், அவரும் இங்கே வந்து போகிறேன், ரைட்?
Ramotion, right? ஆப்பிளில், right? So there are lot of corporate success stories எங்களுக்குள்ள இருக்குது, ரைட்? அதுகளை தான் நாங்கள் இந்த பிள்ளைகளை கொடுக்க விரும்புகிறோம். இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த தூசுல சைக்கிள் ஓடி, சரியோ, இங்கிலீஷும் சரியாக கதைக்க தெரியாமல் கொழும்புக்கு போய் எங்களால் செய்யலுமெண்டா, ரைட், இங்கே இருக்கிற எல்லாராலையும் செய்யலும். அதுதான் மெசேஜ். ஆனால் எந்த ஃபோக்கஸ் வந்து காமர்ஸ் ஸ்ட்ரீம் பொறுத்தவரை தான். சரி, நான் எனக்கு மேத்ஸ் தெரியாது, பயோ தெரியாது, ஸோ அதை பற்றி நான் கதைக்கலாது. காமர்ஸ் ஸ்ட்ரீமில் எப்படி கரியர் இருக்கணும், என்ன செய்யணும், என்ன படிக்கணும், அக்கௌண்டிங் செஞ்சால் என்ன குவாலிஃபிகேஷன் செய்யணுன்றதுக்கான நாலேஜை நான் ஷேர் பண்ணிக்கொண்டே இருப்பேன்.
சந்தோஷமான விஷயம் என்ன, இப்போ ஒவ்வொருத்தருமே இவ்வாறு தங்களோட ஒரு தங்களோட சர்க்கிளுக்கு தனக்கு ஏழுமானவரை தனக்கு போகக்கூடிய ஒரு வீச்சுக்கு தங்களோட அறிவு புலத்தை கொண்டு போய் சேர்க்கிறது வந்து சிறப்பாக இருக்கும். இதே வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் தாயகத்தில் இருக்கிறவர்களும் தங்களுடைய அந்த அறிவு புலத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஒரு முயற்சியாக எடுக்கணும். இப்போ அது ஒரு செல்ஃபிஷ், என்ன எந்த சமூகத்திற்கு நான் இதை கொடுக்கணும் என்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குள்ளேயுமே இருந்தால் இந்த விஷயம்
நாங்கள் ஃப்ரீயாக படித்தோம், சரியா? நான் யூனிவர்சிட்டி மட்டும் ஃப்ரீயாக படித்தேன், ரைட்? எந்த பிள்ளைகள் ஃப்ரீயாக படிக்கலை, ரைட்? ஆஸ்திரேலியாவில் படித்தாலும் அவங்க ஃப்ரீயாக படிக்கலை. நான் இந்த நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்குது. அரசியல் வேறுபாடுகள், இந்த அரசியல் யாப்பு, அதுகளுக்கு அப்பால இந்த மண்ணுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு எனக்கு இருக்குது. அதை நான் செய்கிறேன், ரைட்? அது சில பேர் செய்யாமல் இருந்தால் அது அவையிட விருப்பம், ரைட்? ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறது வந்து செய்கிறாக்களை செய்ய விடுங்க, ரைட்? உங்களுக்கு செய்ய இல்லாட்டிக்கு சும்மா இருங்கோ, right? Don't say anything negative about anyone. ஏண்டா it hurts. இந்த நக்கல் அடிக்கிறது, மீம்ஸ் போடுறது வந்து உண்மையாக செய்கிறாக்களை ஹர்ட் பண்ணுறது. நீங்கள் சும்மா இருங்க.
சின்ன முயற்சி என்றாலும் அது ஊக்குவிக்கல, அது இன்னும் கொஞ்சம் வளர்ந்து கொண்டே போகும். இப்போ இல்லாட்டி ஒரு ஃபெடப் மைண்டில் எல்லாருக்கும் வரும் சமூகம் சார்ந்து செயற்படுபவர்களுக்கு.
இல்லை ஸ்கூலுக்கு செய்கிறாக்கள் ஸ்கூலுக்கு செய்யட்டும், ரைட்? சென்ட் ஜான்ஸுக்கு செய்கிறாக்கள் சென்ட் ஜான்ஸுக்கு செய்யட்டும், jaffna இந்துக்கு செய்கிறாக்கள் jaffna இந்து செய்யட்டும். நீங்கள் வந்து சென்ட் ஜான்ஸுக்கு செய்ய வேணாம், jaffna இந்துக்கு செய்ய வேணாம், ஊரில் இருக்கிற ஸ்கூலுக்கு செய்யணும், அது உங்களோட வேலை இல்லை. உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், நீங்கள் செஞ்சுட்டு போங்க, போதிக்க வேண்டாம். செய்கிறாக்களை செய்ய விடுங்கன்றது தான். இதுவே சில பேருக்கு ஹர்ட் பண்ணும் நான் சொல்கிறது. ஆனால் நான் சொல்ல விரும்புகிறேன், ரைட்? இப்போ இதுக்கே எதாவது சொல்லலாம், ரைட்? செய்கிறாக்களை செய்ய விடுங்கோ, செய்ய இல்லாட்டிக்கு சும்மா இருங்கோ. அவ்வளோ அவ்வளவும் செஞ்சாலே நாங்கள் எங்கேயோ போவோம்.
இல்லை, நான் அப்படி சின்ன சின்ன நாங்கள் செய்யக்கல அது ஒரு பெரிய ஒரு இம்பேக்டாக கணக்கு பேர் சேர்ந்த ஒரு கலெக்டிவான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் நட கட்டாயம் நடக்கும். சந்தர்ப்பம் இல்லை, கட்டாயம் அந்த விஷயம் நடக்கும். ஆகவே நீங்கள் இப்போ உங்களோட ஒரு பெருமதியான நேரத்தில் ஒரு குறுகிய கருத்துக்களாக இருந்தாலும் ஒரு பெருமதியான கருத்துக்களை எங்களோட சமூகத்திற்கு தந்திருக்கிறீங்க. நிச்சயமாக சஹோவின் யூகேன் சார்பாக உங்களுக்கு நன்றிகள். அத்துடன் தொடர்ச்சியாகவும் நாங்கள் இவ்வாறான ஒரு பாசிட்டிவான ஸ்டோரிஸை வந்து உங்களுக்கு தந்து கொண்டே இருப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
நன்றி.